என் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நமது யோகன் ஹெர்பல் மூலிகை சூப் திறப்பு நிகழ்வு வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினோராம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் நடைபெற இருப்பதால் தங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது யோகன் சூப் பருகினால் உடல் புத்துணர்ச்சி பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஏன் ஏனென்றால் நமது யோகன் மூலிகை சூப் வந்து மணத்தக்காளி சூப்பு, வல்லாரை சூப்பு. வல்லாரை சூப்பு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். மணத்தக்காளி சூப்பு, தூதுவளை சூப்பு சளி இருமலை குணமாக்கும். தூதுவளை சூப்பு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா சளி இருமல் நல்லா இருக்கும். அடுத்தது வந்து முடக்கத்தான் சூப் வந்து நம்ம மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். நாங்கள் அந்த ட்ரையெல்லாம் பார்த்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்து நல்லா குணமாக இருக்குது. ஆவாரம் பூ சூப்பு சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆவாரம் பூ சூப்பு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், சுகர் கண்ட்ரோல் குறையும். அந்த மு முயற்சியில் நாங்கள் வந்து டெஸ்ட்லாம் பண்ணி நல்லா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த யோகன் மூலிகை சூப் வந்துட்டு உணவு பாதுகாப்புத்துறை எஃப்எஸ்எஸ்ஐஐ எஃப்எஸ்எஸ்ஏ அந்த உணவு பாதுகாப்புத்துறையோட அங்கீகாரம் பெற்று நம்ம வந்துட்டு நடத்துகிறோம். மற்றும் எண்ணற்ற பல மூலிகை மூலிகை கலவைன்னு ஒன்று இருக்குது. மூலிகை கலவை சூப்பு, அது வந்து எல்லா மூலிகையும் கலந்துருக்கும். அது வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும், உடல் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும் அந்த சூப்பு குடித்தாக்கா. அந்த சூப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க, நம்ம யோகன் சூப்பு ஹெர்பல் மூலிகை சூப்பு பருகுங்க. உடல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.